तीर्थाः ब्रह्मभावसिद्ध्यर्थम् आचार्याः पूर्णां दध्यात्। அவர்கள் ஆலயத்திலே எழுந்திருக்கக்கூடிய மகாகணபதி சபரிவார சகிதமாக அருளுகின்ற கருங்காத்தம்மனுடைய பிம்ப சக்தியை கருவறையிலே இருந்திருக்கக்கூடிய இறை சக்தியை பாலாலயத்திலே வரச் செய்தோம். பாலாலயத்தில் இருக்கக்கூடிய யாகாலயத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தியை மூலாலயத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய நிகழ்வாக பிரம்மபாகம், விஷ்ணுபாகம், ருத்ரபாகம் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான பாகங்களாக 36 பிரித்து கருவறையிலே இருக்கக்கூடிய பிம்பத்திற்கு ஜீவன்யாசம் என்று சொல்லக்கூடியதான நிகழ்வானது இடுப்பு பாதம் முதல் இடுப்பு பகுதி வரை பிரம்மபாகம் என்று சொல்லக்கூடிய கிரியா சக்தியினுடைய ரூபமாகவும், இடுப்பு பகுதி முதல் கழுத்து பகுதி வரை ஞான சக்தியினுடைய ரூபமாகவும், கழுத்து முதல் சிரோபாகம் என்று சொல்லக்கூடிய தலைப்பகுதி வரை இச்சா சக்தியாக மூன்று விதமான சக்தியாக இந்த இறைப்பட்ட தெய்வமாகப்பட்டது மூன்று இடத்திலே பயிற்சி ஆகுமா. மூலாலயத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தி பாலாலயத்திலும், பாலாலயத்திலிருந்து யாகாலயத்திலும், யாகாலயத்திலிருந்து திரும்பி மூலாலயத்திலும், மூன்று ஆலயத்தில் மட்டும்தான் அம்பாள் இருக்கிறதுக்கான நிலை ஏற்பட்டிருக்கு. மூலாலயம் என்று சொல்லக்கூடிய கருவறையிலிருந்து பாலாலயம் என்று சொல்லக்கூடிய கோவில் திருப்பணிக்காக சிறிய ஆலயத்திலே அமரச் செய்தல், அந்த சிறிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தியை யாகாலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு நாம் செய்த யாக சக்தியினுடைய அனைவரும் பிரார்த்தித்து அன்னையுடைய அருளை பெறுமாறு பிரார்த்திக்கிறோம்.